துப்பாக்கி படத்தில் இஸ்லாமியர்களை இப்படி இழிவுபடுத்திய விஜய் இன்று அரசியல் கட்சி தொடங்கியதுன்னு குல்லா போட்டுக்கொண்டு நாடகம் போடுகிறார்.
வணக்கம் பாய். அப்படியே நம்ம ஹோட்டல் பக்கத்து வந்து ஓதிட்டு போறது. அண்ணே அழகேசண்ணே, நீங்களா? இது என்ன புது கெட்டப்ப?
உட்கார் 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 உட்கார்.
பருவத்துக்கு மழை வருதோ இல்லையோ, வட்டா வட்டம் வருஷா வருஷம் இந்த பருவத்துக்கு நான் வந்துருவேன். ஆமா ஆமா, எலெக்ஷன் கட்சியில இருக்கேல்ல.
அல்லா, இந்த கெட்டப்ல இருக்க என்னோட குல்லாவை எவனும் புடிங்கிட கூடாது. அல்லா,
நீங்கெல்லாம் எங்க பள்ளி வாசலுக்கு வந்திருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு.
எல்லாம் அல்லாஹ்வோட மகிமை.
ஏன் பாஸ் இப்படி சேக் பண்ணி சேக் பண்ணி நடக்கிறீங்க? டேய், போலீஸ் வேஷம் போட்டா அடிக்கணும், டாக்டர் வேஷம் போட்டா ஊசி போடணும், சேக் வேஷம் போட்டா சேக் பண்ணா என் பீக்கு.
நம்மளுடைய உணர்வை புரிந்து அண்ணன் நம்மளுக்காக இங்க வந்திருக்காங்க. அண்ணன் வந்தது நம்மளுடைய உணர்வை புரிஞ்சுதான் வந்திருக்காங்க.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
எல்லாவோட மகிமை மட்டும் இல்லைங்க, தேர்தலோட மகிமை.
பண்டிகை சமயத்தில் தோல்ல கை போட்டு குல்லா போட்டுக்கிட்டு போய் போய் அவர்களோடு பங்கேற்கிறார்கள்.
என்ன இது? என்னடா ஏ
இதே போல வேஷம் போட்டு வேஷம் போட்டு எத்தனை வருஷம்டா இந்த மக்களை ஏமாத்துவீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் உண்மையான இஸ்லாமிய தம்பிகள் இப்போது எழுப்பியிருக்காங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்கடா, ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய், உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
மீடியால போட்டு தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருங்க, விட்டாதீங்க. எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அடிங்க.
பொதுமக்களை பார்த்து வாக்காளர்களாக அவர்களை கருதி வாக்குகளை சேகரிக்கக்கூடும். ஆனால் இன்றே முதல் முறையாக சென்னை மாநகருக்குள் இதுபோன்று ஒரு திறந்த வாகனத்தில், தேர்தல் பரப்புரை வாகனத்திலே
ஹலோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
தலைவர் விஜய் இந்நிகழ்வில் பங்கேற்று நோன்பு திறந்திருந்தார். மெக்கா
முஸ்லீம் ஃப்ரெண்ட் இல்லாத இந்துக்கள் எங்க பார்க்க முடியாது அப்படின்னு பேச வர்றா எங்க தளபதி, அவரையே நீ கேள்வி கேட்கிறியா அப்படின்னு நாலஞ்சு அணில் குஞ்சுகள் கீழே கமெண்ட்ல திட்டுவாங்க.
ப்ரோ ப்ரோ என்ன நீங்க கீழே விட்டு போறீங்க?
என்ன என்ன கால் கிட்ட இருந்து எடுக்கிற?
டிராப் this சொல்லு. பிரைன்.
தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகமா அசிங்கப்பட போறக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக, அதிகமா அசிங்கப்படக்கூடிய ஒரு நடிகராக விஜய் இருப்பார்.
கட்டின ஆஸ்பத்திரிய ஊர் மேல விட்டுட்டு உன் பொண்டாட்டி சாவர மாதிரி காட்சி வச்சவன் தானே நீ. படத்திலேயே ஒரு ஆஸ்பத்திரியை காப்பாற்ற முடியாத நீ இந்த நாட்டை காப்பாத்துவியா?
விஜய் அண்ணா உயிர் எனக்கு. எங்க ஆக்சுவலா எனக்கு எங்க அம்மா வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்தே எல்லாருமே விஜய் ஃபேன் தான்.
தாத்தா காலத்துல இருந்தே எல்லாருமே விஜய் ஃபேன் தான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலா, அதனால வெக்க விட்டு போகலங்கிற மாதிரி இப்பதான் திமுக ஆட்சி நாம தான் கொண்டு வந்தோம். ஒரு நிமிட வீடியோக்கு நாலு கட்டு.
இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது
இருக்கு பிடி.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
வந்தீங்க, வாங்குங்க. ஏன் அடிச்சுக்கிறீங்க? ஒரு உள்ள ஒரு பொம்பளை போறேன்னு தெரியுதுல, ஏன் தள்ளுறீங்க? உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் அப்படிதானே இருக்காங்க.
இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
நியாயமா நடந்துக்க மாட்டீங்க. உங்க அக்கா தங்கச்சிங்க தானே நாங்களா? நீங்களா இருக்கீங்க தானே வரோம். நீங்க இருக்கீங்க தானே வரோம். நீங்களா இருக்கீங்க தானே வரோம். நீங்க பாத்துக்கணும், நீங்க பாத்துக்கிறீங்க தானே நாங்க வரோம். ஏன் தள்ளுறீங்க? ஏன் தள்ளுறீங்க? ஏன் அராஜகம் பண்றீங்க?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு.
அவருக்கு ஒரு துளி கூட பயம் கிடையாது. நான் அது ஓப்பனா சொல்றேன், யாரை பார்த்து அதிகாரத்தை பார்த்து பயங்கிறதே கிடையாது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த தலைவா பிரச்சனையிலையும் தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஒருத்தருக்கு பிறந்திருந்தா இப்ப
எங்கள் தளபதி இன்று முதல் முகமது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா.
வீர கதைகளை படிங்கடா. சும்மா கூத்தாடி பெண்ணுக்கும் சீல கழிஞ்ச பொண்ணுக்கும் சுத்தி தெரியாதீங்க. சொல்றது என் கடமை, கேட்டா கேளு, கேட்காட்டி நாசமா போங்கடா.